வாய் கொழுப்பெடுத்து மருத்துவர் ஐயா அவர்களை விமர்சித்த திமுக காரனை தேடிக்கிட்டு போன பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் பதறி போய் தடுத்து நிறுத்தி சமாதானம் பேசிய போலீஸ் அதிகாரிகள். நடந்தது என்னவென்று விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. குடியாத்தம் குமரன் ஒரு குடிகார கெமுநாட்டி பயலை நம்ம பல காணொலிகளில் பார்த்திருக்க முடியும். அவன் வைத்த கழுவுறதுக்காகவும் வாங்கி திங்கிறதுக்காகவும் திமுக தூக்கி போடுற பொறைக்கு ஆசைப்பட்டு வாய்க்கு வந்ததையும் வாந்தி எடுத்து வைக்கக்கூடியதே வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த குடியாத்தம் குமரன் தினம்தோறும் தன்னுடைய வைத்த கழுவுறத்துக்கு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறான். நேற்றைய தினம் கிங் த்ரீ சோஸ் த்ரீ சிக்ஸ்டி என்கின்ற யூடியூப் தளத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறான். அந்த பேட்டியில் மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி அவதூறாக பேசியிருக்கிறான். இந்த காணொலியை பார்த்த பாட்டாளி மக்கள் கட்சியினர் கொதித்து போய் அவனுக்கிட்ட எப்படி நீ இதுமாதிரிலாம் பேசலாம், ஐயாவை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டதற்கு அவர்கள் வேணும்னே அவனை அடிக்க வரணும் என்கின்ற நோக்கத்தோடு, ஏன்னா அடித்தால அடி வாங்கினாலாவது இவனுக்கு யாராவது கருணை காட்டுவாங்க என்கின்ற நினப்போடு இவனிடம் தொலைபேசியில் பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியினரிடமும் அதே அநாகரிகமாக அனாவசியமாக பேசியிருக்கிறான். நீ முடிஞ்சா என்னை வந்து என் வீட்டுக்கு வந்து பாருங்கடான்னு கேட்டிருக்கிறான். உடனே பாட்டாளி மக்கள் கட்சியினர் இன்று காலை இருபதற்கும் மேற்பட்ட கார்களில் கிளம்பி குடியாத்தம் போயிருக்கிறாங்க. இது என்ன நியாயம்னு கேட்கறதுக்காக குடியாத்தம் போயிருக்கிறாங்க. குடியாத்தம் போகின்ற தகவல் அறிந்த குடியாத்தம் குமரன் போலீசார் காலில் விழுந்து எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கன்னு கதறி போலீசாருக்கு தகவல் சொல்ல காவல்துறையினர் பாட்டாளி மக்கள் கட்சியின் அணிதிரண்டு வந்த பாட்டாளி மக்கள் கட்சியினை தடுத்து நிறுத்தி சமாதானம் செய்திருக்கிறாங்க. அத்தோடு மட்டும் இல்லாமல் அவன் மீது வழக்கு தொடுக்குவதாக உறுதி அளித்திருக்கிறாங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. வாய்க்கொழுப்பெடுத்து வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசக்கூடியவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினர் தகுந்த பாடம் புகட்டியிருக்கிறாங்க. இந்த சம்பவம் ராணிப்பேட்டை மாவட்டம் கேவி குப்பம் பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய திமுகவினரை திமுகவினரே குடியாத்தம் குமரனுடைய வாயை கட்டுப்படுத்தணும்னு பேச சொல்லுகின்ற அளவிற்கு வந்திருக்கு.